தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலேருந்தே ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துதான் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு வருடம் ஆரம்பித்த அந்த ஒரு 4-5 மாதங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெற்றி படங்களே அமையாது. குறிப்பாக பாருங்க, இந்த ஒரு 10 வருடங்களாக அப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த படங்கள் பெருவாரியான வெற்றி படங்களாக வரும். உதாரணம் சொல்லணும், 2022 வருஷம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து அஜித்தோட வலிமை வந்துச்சு, ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஜனவரி மாதம் பெரிய படங்கள் எதுவும் வரல, எல்லாமே சின்ன படங்கள் தான், ஃப்ளாப் படங்கள் தான். பிப்ரவரி வலிமை, மார்ச் suriyaவோட எதற்கும் துணிந்தவன், அதுவும் பெருசாக போகலை. ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா vijayயோட பீஸ்ட்டு, அதுவும் பெருசாக போகலை. ஸோ அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ் சினிமா இனி அவ்வளவுதான், பெரிய ஹீரோக்கள் நடித்த படமே ஓட மாட்டேங்குது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் ஜூன் மாதம் நம்ம லோகேஷ் கனகராஜும் உலகநாயகன் கமலஹாசன் இணைந்த vikram 2 படம் ரிலீஸ் ஆச்சு, மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெற்றி படங்கள், விருமன், பொன்னியின் செல்வன், சர்தார், லவ் டுடே, இப்படி நிறைய வெற்றி படங்கள் வந்து அந்த வருஷத்தோட இரண்டாம் பாதியை வேற லெவலில் தெறிக்க விட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் 2023, 2024, இப்போ இந்த வருட ஆரம்பத்திலையும் அதே கதை தான் தொடருச்சு. ஆனால் அது அப்படி இருக்காது அப்படிங்கிறத பொய்ப்பித்திருக்கிறது இந்த 2025. என்ன விஷயம்னா, இந்த வருடம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெற்றி படங்கள் இல்லை அப்படின்னு சோகமாக இருந்தாங்க. ஆனால் பொங்கலுக்கு திடீர்னு சுந்தர் சி இயக்கத்தை வெளிவந்த madha gaja raja வேற லெவலில் ஹிட் ஆகி கிட்டத்தட்ட 52 கோடியை வசூல் பண்ணுச்சு. ஒரு படம் 12 வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பின ஒரு படம்னா அது madha gaja raja தான். அது ஒன்று. ரெண்டாவது வெற்றி படம் யாருது அப்படின்னா நம்ம மணிகண்டன் நடித்த kudumbasthan படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா 35 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகி ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சது. மூணாவது நம்ம dragon, நம்ம pradeep ranganathan பட்டை கிளப்பின ஒரு படம் 150 கோடி பக்கம் வந்து வசூல் பண்ணிருக்கு. இது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ 3 வெற்றி படங்களை தொடர்ந்து இப்போ இந்த வாரம் ரிலீஸ் ஆன நம்ம சியான் விக்ரமின் veera dheera sooran, இந்த படம் பார்த்தீங்கன்னா பெருவாரியான ரசிகர்களின் வரவேற்பை பெற்று அவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்து மாபெரும் வெற்றி படம் அமைஞ்சிருச்சு. ஸோ இந்த 2025 கிட்டத்தட்ட 3 மாதம் முடிஞ்சிருக்கு. 3 மாசத்துல 4 சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள். ஏதோ ஏனோ தானோ அப்படிலாம் கிடையாது, எல்லாமே வெற்றி படங்கள். madha gaja raja, kudumbasthan, dragon, veera dheera sooran, இந்த 4 படங்களும் அவங்க ஜானரில் பின்னி பெடலெடுத்திருந்தாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், veera dheera sooranஐ தொடர்ந்து இந்த மாதம் ஏப்ரலில் என்னென்ன படங்கள் மாபெரும் வெற்றி அடைய போகுது அப்படின்னு. குறிப்பாக அஜித்தோட குட் பேட் அகலி இருக்குது, மே மாதம் நம்ம suriyaவோட ரெட்ரோ இருக்குது, ஜூன் மாதம் தக் லைஃப் இருக்குது. ஸோ அது நீண்ட ஒரு பட்டியல் இருக்குது, அதை இன்னொரு வீடியோவில் பேசுவோம். மொத்தத்தில் இந்த 3 மாதத்தில் 4 பெரு வெற்றி படங்கள். இந்த 4 படங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.